என் அன்பான பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் நிலையை பார்த்திருக்கிறேன். நீ உன் வீட்டில் அமைதி இல்லாமல் அழுத இரவுகளை நான் கண்டிருக்கிறேன். அன்பு குறைந்து சண்டை பெருகிய வீட்டில் நீ எத்தனை முறை மௌனமாக நின்றாய் என்பதையும் அறிவேன். நீ உன் இதயத்தில் கேட்டாய், இப்படித்தான் எப்போதும் இருக்குமா என்று. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உடைந்த குடும்பத்தை ஒன்றாக்கும் கிருபை வெளிப்படப் போகிறது. அந்த கிருபை உன் வீட்டில் இறங்கிவிட்டது. நீ அனுபவித்த பிளவு, தூரம், வலி ஆல் ஆர் முடிவடைகின்றன. என் பிள்ளையே, உன் குடும்பத்தின் மத்தியில் நான் நடக்கப் போகிறேன். நீ நினைத்தாய், இனி முடியாது. ஆனால் நான் சொல்கிறேன், இயேசுவுக்கு முடியாதது ஒன்றும் இல்லை. நீ கண்ணீரோடு சொல்லிய ஜெபங்கள் வீணாகவில்லை. நீ அமைதியாக தாங்கிய வலிகள் மறக்கப்படவில்லை. அந்த கண்ணீரின் ஒவ்வொரு துளியும் வானத்தில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அந்த கண்ணீரே இன்று கிருபையின் விதையாக மாறுகிறது. நான் உன் குடும்பத்தின் சுவர்களில் ஏற்பட்ட பிளவுகளை சரிசெய்கிறேன். நீ காணாத இடத்தில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ தள்ளி வைக்கப்பட்ட அன்பை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். நீ இழந்த சமாதானத்தை மீண்டும் தருகிறேன். என் பிள்ளையே, நீ நினைத்தாய், எங்கள் வீடு உடைந்தது, இது மீண்டும் சரியாகாது. ஆனால் நான் சொல்கிறேன், நான் மீண்டும் கட்டுகிறேன். நான் மீண்டும் ஒன்றாக்குகிறேன். நான் மீண்டும் ஆசீர்வதிக்கிறேன். நீ உன் குடும்பத்தைப் பற்றி வெட்கப்பட்டாய். மற்றவர்கள் அமைதியில் வாழும்போது உன் வீட்டில் சண்டைகள் பெருகின. நீ உன் இதயத்தில் சொன்னாய், ஏன் எங்கள் வீட்டில்தான் இப்படி? ஆனால் உனக்குத் தெரியுமா? அந்த இடத்திலேயே நான் கிருபை வெளிப்படுத்தப் போகிறேன். அந்த வீடு இனி வலி நிறைந்த இல்லம் அல்ல, அது ஆசீர்வாதம் பொங்கும் இல்லமாக மாறும். நீ உன் குடும்பத்தின் ஒருவருக்கொருவர் பேசாமல் இருந்ததை நினைத்து துக்கப்பட்டாய். ஆனால் நான் சொல்கிறேன், இனி பேசாதவர்கள் பேசுவார்கள். இனி குளிர்ந்த இதயங்கள் வெப்பம் பெறும். நான் உன் இல்லத்தின் மீது கிருபை பொழிகிறேன். அந்த கிருபை வாதங்களை நிம்மதியாக மாற்றும். அந்த கிருபை சண்டைகளை சமாதானமாக மாற்றும். அந்த கிருபை தூரமாயிருந்த இதயங்களை நிறைய. உன் குடும்பத்தின் மேல் இருந்த சாபம் முறிந்துவிட்டது. அந்த பிளவு இனி நிலைத்திருக்காது. அந்த வெறுப்பு இனி நீடிக்காது. அந்த சண்டை இனி திரும்பாது. நான் உன் குடும்பத்தின் மீது என் ஆவியை செலுத்துகிறேன். அந்த ஆவி ஒவ்வொரு இதயத்திலும் அன்பை உயிர்ப்பிக்கும். அந்த ஆவி உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையிலும் அமைதியைத் தரும். அந்த ஆவி உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கும்.
நீ உன் குடும்பத்தை மீண்டும் ஒன்றாகப் பார்க்க முடியாது என்று நினைத்தாய். ஆனால் இப்போது நீ பார்க்கப் போகிறாய். அந்த பிரிந்த இதயங்கள் மீண்டும் ஒன்றாக சேர்கின்றன. அந்த உடைந்த உறவுகள் மீண்டும் உயிர்ப்பிக்கப்படுகின்றன. நீ காத்திருந்த ஜெபத்தின் பதில் இன்று உன் வீட்டின் கதவைத் தட்டுகிறது. அது ஒரு அமைதியின் தூது. அது ஒரு சமாதானத்தின் வாக்குத்தத்தம். அது தேவ கிருபையின் சாட்சி. என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் நீண்ட நாட்களாக சுமையாக உணர்ந்தாயே, அந்த சுமையை நான் இன்று நீக்குகிறேன். நீ உன் குடும்பத்தைப் பற்றி பயந்தாய். அந்த பயம் இனி இல்லை. நீ உன் வீட்டில் அமைதியை இழந்தாய். அந்த அமைதி இன்று திரும்பி வருகிறது. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டை என் கிருபையால் மூடுகிறேன். நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரின் இதயத்திலும் மன்னிப்பு விதைக்கிறேன். அந்த மன்னிப்பிலிருந்து அன்பு முளைக்கும். அந்த அன்பிலிருந்து அமைதி மலரும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் காணாமல் போன குடும்பத்தின் அன்பு என்ற செல்வத்தை மீண்டும் காணப்போகிறாய். அது பழைய நிலையை விட சிறப்பாக இருக்கும். அது வலிமையான அடித்தளத்தில் கட்டப்படும். அது தேவனின் கிருபையில் நிலைத்திருக்கும். முன்பு உன் வீட்டில் சண்டைகள் இருந்த இடத்தில் இனி சிரிப்பு ஒலிக்கும். முன்பு கண்ணீர் இருந்த இடத்தில் இனி நன்றி பாடல்கள் ஒலிக்கும். முன்பு தூரம் இருந்த இடத்தில் இனி இணைப்பு உருவாகும். நான் உன் குடும்பத்தை முழுமையாக புதுப்பிக்கிறேன். அந்த புதுப்பிப்பு உன் வீட்டில் மட்டும் அல்ல, அது உன் தலைமுறைகளுக்கும் விரியும். உன் பிள்ளைகள் இதை பார்த்து, எங்கள் குடும்பம் தேவ கிருபையால் காத்துக் கொள்ளப்பட்டது என்று சொல்லுவார்கள். நீ பயப்படாதே. நான் உன் குடும்பத்தில் செய்கிறேன். நீ நம்பிக்கை இழக்காதே. நான் உன் இல்லத்தில் வாழ்கிறேன். நீ சோர்வடையாதே. நான் உன் இல்லத்தில் ஒளி ஆகிறேன். இது உன் குடும்பத்தின் திருப்புமுனை. இது உன் வீட்டின் மீட்பு நாள். இது உன் உறவுகளின் மீண்டும் இணையும் நேரம். இது உன் ஆசீர்வாதத்தின் பருவம். நான் சொல்கிறேன், உடைந்த குடும்பத்தை ஒன்றாக்கும் கிருபை உன் வீட்டில் தங்கிவிட்டது. அது இனி நிலைத்திருக்கும். அது உன் இல்லத்தை ஆசீர்வாதத்தின் வாசனையால் நிரப்பும். அது உன் தலைமுறைகளையும் காக்கும். நீ உன் வீட்டை பார்த்து சொல்லுவாய், இது முன்பு தகர்ந்த வீடு அல்ல. இது தேவ கிருபை நிறைந்த ஆசீர்வதிக்கப்பட்ட வீடு. நான் உன் இதயத்தில் இருக்கும் காயங்களை அறிவேன். உன் குடும்பத்தில் ஏற்பட்ட பிளவு, அந்த உறவின் உடைதல் அனைத்தும் உன் உள்ளத்தை கிழித்துவிட்டன. நீ வெளியில் சிரித்தாலும் உள்ளத்தில் ஒரு வெற்றிடம் இருந்தது. அந்த வெற்றிடத்தை கூட மனிதன் நிரப்ப முடியாது.
ஆனால் நான் நிரப்ப முடியும். நீ உன் வீட்டில் இருந்த சண்டைகளால் சோர்ந்து போனாய். அன்பு குறைந்து வார்த்தைகள் காயப்படுத்தின. புரிதல் இல்லாத மனங்கள் குளிர்ந்துவிட்டன. நீ எண்ணினாய், இப்படித்தான் இருக்குமா எங்கள் வாழ்க்கை? ஆனால் என் பிள்ளையே, இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், உடைந்த குடும்பத்தை ஒன்றாக்கும் கிருபை உன் வீட்டில் தங்கிவிட்டது. நீ நினைக்காத வழியில் நான் வேலை செய்து கொண்டிருக்கிறேன். நீ பார்க்காத இடத்தில் நான் குணப்படுத்துகிறேன். நீ நம்பிக்கையிழந்த உறவுகளில் நான் அன்பை விதைக்கிறேன். நீ உன் கணவருக்காக அல்லது மனைவிக்காக ஜெபித்த அந்த இரவு, அந்த கண்ணீரை நான் பார்த்தேன். நீ உன் பிள்ளைகளைப் பற்றி கவலைப்பட்ட அந்த நொடி, அந்த குரல் வானத்தைத் தாண்டி என்னை எட்டியது. நீ அமைதியாக கண்ணீருடன் சொன்னாய், கர்த்தரே, எங்கள் வீட்டை காப்பாற்றுங்கள். இன்று நான் உனக்குச் சொல்லுகிறேன், அந்த ஜெபம் வீணாகவில்லை. நான் உன் குடும்பத்தின் அடித்தளத்தை மீண்டும் புதுப்பிக்கிறேன். அந்த அடித்தளத்தில் அமைதியின் கல் வைக்கப்படுகிறது. அந்த அமைதியின் மீது அன்பு கட்டப்படுகிறது. அந்த அன்பின் மேல் ஆசீர்வாதம் நிலைநிறுத்தப்படுகிறது. நீ நினைத்தாய், நான் எவ்வளவு ஜெபித்தாலும் மாற்றமில்லை. ஆனால் உனக்குத் தெரியுமா? நான் உன் ஜெபங்களின் மூலமாக அவர்களின் இதயங்களில் வேலை செய்து கொண்டிருந்தேன். நீ காணவில்லை, ஆனால் அவர்கள் மாறிக்கொண்டிருந்தனர். நீ நம்பவில்லை, ஆனால் நான் காத்திரு. அந்த மறைந்த செயல்கள் வெளிப்படப் போகின்றன. அந்த மாற்றம் கண்களால் தெரியும். அந்த மாற்றம் உன் வீட்டின் சூழ்நிலையை மாற்றும். அந்த மாற்றம் உன் குரலுக்கு நிம்மதி தரும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் இருந்த பிரிவின் வலியை தாங்க முடியவில்லை. ஆனால் அந்த வலி உன் குணமடையும் நாளை உருவாக்கியது. அந்த வலி உன் இதயத்தை உடைத்தது. ஆனால் அதே உடைந்த இதயத்தில் நான் நுழைந்தேன். நான் உன் குடும்பத்தின் ஒவ்வொரு மூலையிலும் அன்பை ஊற்றுகிறேன். நான் உன் இதயத்தில் மன்னிப்பை விதைக்கிறேன். நீ தாங்க முடியாத நினைவுகளை நிவர்த்தி செய்கிறேன். நீ மீண்டும் மகிழ்ச்சியாக சிரிக்கக்கூடிய வாழ்க்கையைத் தருகிறேன். நீ கண்ணீரில் சொன்னாய், இது எப்போது மாறும் என்று. நான் சொல்கிறேன், இப்போது மாறுகிறது. நான் உன் குடும்பத்தில் புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். அது சமாதானத்தின் பருவம். அது கிருபையின் பருவம். அது மகிழ்ச்சியின் பருவம். நீ உன் வாழ்க்கையில் மறக்க முடியாத வலிகளை அனுபவித்தாய். ஆனால் அவை உன் ஆசீர்வாதத்திற்கு வழி ஆனது. அந்த வலியினால்தான் நீ என் மீது சார்ந்தாய். அந்த வலியினால்தான் உன் இதயம் மாயிற்று. அந்த வலியினால்தான் உன் வீட்டில் தேவ கிருபை வெளிப்படப் போகிறது.
என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தை காப்பாற்ற முடியாது என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், நான் காப்பாற்றுகிறேன். நீ உன் வீட்டில் அமைதியை மீண்டும் காண முடியாது என்று நினைத்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அமைதி திரும்புகிறது. நீ உன் பிள்ளைகளின் எதிர்காலம் குறித்து பயந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட தலைமுறை. நான் உன் வீட்டில் இருந்து இருளை நீக்குகிறேன். நான் உன் குடும்பத்தின் சுவர்களில் ஒளி வைக்கிறேன். அந்த ஒளி இருளை முறித்துவிடும். அந்த ஒளி உன் இல்லத்தில் நம்பிக்கையை புதுப்பிக்கும். நீ உன் குடும்பத்தின் மேல் வைத்திருந்த நம்பிக்கையை சிலர் கேலி செய்தார்கள். ஆனால் அந்த நம்பிக்கையே உன் வெற்றியின் காரணம் ஆகும். அந்த நம்பிக்கை உன் வீட்டை மீண்டும் உயிர்ப்பிக்கும். அந்த நம்பிக்கை உன் வீட்டை ஆசீர்வதிக்கும். என் பிள்ளையே, நான் உன் வீட்டில் புதிய பருவம் ஆரம்பிக்கிறேன். அது பழைய சண்டைகள் முடிவடையும் பருவம். அது மன்னிப்பு மலரும் பருவம். அது அன்பு மீண்டும் உற்சாகமாகும். வெறுப்பு இருந்த இடத்தில் இப்போது அன்பு இருக்கும். முன்பு கோபம் இருந்த இடத்தில் இப்போது சமாதானம் இருக்கும். முன்பு பிரிவு இருந்த இடத்தில் இப்போது இணைப்பு இருக்கும். முன்பு வலி இருந்த இடத்தில் இப்போது மகிழ்ச்சி இருக்கும். நான் உன் இல்லத்தை கிருபையால் மூடுகிறேன். அந்த கிருபை உன் குடும்பத்தின் அடித்தளமாக இருக்கும். அந்த கிருபை உன் பிள்ளைகளை காப்பாற்றும். அந்த கிருபை உன் உறவுகளை வலிமையாக்கும். அந்த கிருபை உன் இல்லத்தில் நிலைத்திருக்கும். என் பிள்ளையே, இனி உன் குடும்பத்தில் சத்தம் இல்லை, நிம்மதி மட்டுமே. இனி உன் இல்லத்தில் பிரிவு இல்லை, இணைப்பு மட்டுமே. இனி உன் இதயத்தில் வலி இல்லை, நன்றி மட்டுமே. நான் உன் குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறேன். நான் உன் வீட்டை சாந்தியின் வாசனையால் நிரப்புகிறேன். நான் உன் இல்லத்தை சாட்சியாக ஆக்குகிறேன். அந்த சாட்சி உன் பக்கத்தாருக்கும் உன் தலைமுறைகளுக்கும் நம்பிக்கையாக இருக்கும். உடைந்த குடும்பம் இப்போது குணமடைகிறது. உடைந்த இதயங்கள் இப்போது இணைகின்றன. உடைந்த உறவுகள் இப்போது புதிதாக மாறுகின்றன. இனி உன் வீடு தேவனின் சமாதானத்தின் வாசஸ்தலமாக இருக்கும். அது சண்டையின் இடம் அல்ல, சாட்சியின் இடம். அது வலியின் இடம் அல்ல, ஆசீர்வாதத்தின் இடம். அது கண்ணீரின் இடம் அல்ல, நன்றியின் மேடை. என் பிள்ளையே, நீ உன் வீட்டைக் காப்பாற்றுவதற்காக பிரார்த்தித்தாய் என்று நான் உனக்குச் சொல்கிறேன். அந்த ஜெபம் நிறைவேறிவிட்டது. இனி நீ உன் குடும்பத்தை ஒருமித்த இதயங்களுடன் காண்பாய். இனி நீ அமைதியின் குரலை கேட்பாய். இனி நீ மகிழ்ச்சியின் வெளிச்சத்தில் வாழ்வாய். இது உன் குடும்பத்தின் திருப்புமுனை.
இது உன் வீட்டின் மீட்பு நாள். இது உன் ஆசீர்வாதத்தின் ஆரம்பம். நம்பு, ஏனெனில் நான் பேசினேன். உடைந்த குடும்பத்தை ஒன்றாக்கும் தேவ கிருபை உன் இல்லத்தில் தங்கிவிட்டது. என் பிள்ளையே, நான் சொன்னேன், அது நிறைவேறும். நம்பு. நான் உன் குடும்பத்தை ஒன்றாக்குகிறேன். நான் உன் இல்லத்தில் கிருபை வைக்கிறேன். நான் உன் வீட்டில் சமாதானம் தங்கிவிடட்டும் என்று பேசி. அன்பான பிள்ளையே, நீ எவ்வளவு ஆண்டுகளாக உன் குடும்பத்தில் அமைதி வேண்டுமென்று விரும்பினாய் என்பதையும் நான் அறிவேன். நீ எத்தனை முறை உன் கண்ணீரை துடைத்துக் கொண்டு சிரித்தாய் என்பதையும் நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் வீட்டில் ஒவ்வொருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ள வேண்டுமென்று ஜெபித்ததை நான் நினைவில் வைத்திருக்கிறேன். நீ நினைத்தாய், என் வீட்டில் தேவன் இருக்கிறாரா? ஆனால் இன்று நான் சொல்கிறேன், ஆம், நான் உன் வீட்டில் இருக்கிறேன். நான் உன் சண்டையையும் சிதைந்த உறவுகளையும் வலிமையில்லாத அமைதியையும் புதிதாக மாற்றி வருகிறேன். நீ நினைத்தாய், என் குடும்பம் இப்படி தகர்ந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், அந்த உடைதல் உன்னை அழிக்க அல்ல. அது கிருபை வெளிப்பட வழி. அந்த பிளவு இன்று இணைப்பாக மாறும். அந்த குளிர்ந்த இதயங்கள் இப்போது மீண்டும் வெப்பமடையும். என் பிள்ளையே, நீ உன் குடும்பத்தின் சண்டைகளை நினைத்து அழுந்தினாய். ஆனால் உனக்குத் தெரியுமா? நான் அந்த சண்டைகளை அமைதியாக மாற்றுகிறேன். நீ உன் பிள்ளைகள் வழி தவறுவார்களோ என்று பயந்தாய். ஆனால் நான் சொல்கிறேன், அவர்கள் திரும்பி வருகிறார்கள். அவர்கள் உன் கண்ணீரின் பலன் காண்கிறார்கள். நீ நினைத்தாய், இது முடியாதது. ஆனால் நான் சொல்கிறேன், இது என் வேலை. நீ நினைத்தாய், என் வீட்டில் அன்பு முடிந்துவிட்டது. ஆனால் நான் சொல்கிறேன், அன்பு இன்னும் உயிருடன் உள்ளது. நான் அதை மீண்டும் உயிர்ப்பிக்கிறேன். நீ உன் கணவரையும் மனைவியையும் பிள்ளைகளையும் பற்றி கவலைப்பட்டாய். நீ அவர்களை மாற்ற முடியவில்லை. ஆனால் நான் அவர்களின் இதயங்களைத் தொடுகிறேன். அவர்கள் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அது மெதுவாக நடந்தாலும் அது உறுதியானது. என் பிள்ளையே, நீ நினைத்தாய், தேவன் என் குடும்பத்தை மறந்துவிட்டாரா? ஆனால் நான் சொல்கிறேன், நான் ஒவ்வொரு நாளும் உன் வீட்டில் இருக்கிறேன். நீ பேசாத போதும் நான் கேட்கிறேன். நீ சோர்ந்த போதும் நான் தாங்குகிறேன். நீ விழுந்த போதும் நான் தூக்குகிறேன். நான் உன் குடும்பத்தின் மீது கிருபையின் கையை வைக்கிறேன். அந்த கையால் காயமடைந்த இதயங்கள் குணமடையும். அந்த கையால் பிரிந்த உறவுகள் மீண்டும் இணைகின்றன. அந்த கையால் உன் வீட்டில் அமைதி நிலைகிறது. நீ இனி கண்ணீரால் அல்ல, நன்றியால் வாழ்வாய். நீ இனி பயத்தில் அல்ல, நம்பிக்கையில் நிற்பாய்.
நீ இனி சண்டையால் அல்ல, சாந்தியால் வாழ்வாய். நான் உன் வீட்டை தேவனுடைய வாசஸ்தலமாக மாற்றுகிறேன். அங்கே சண்டைகள் இல்லை, அங்கே பிரார்த்தனை ஒலிக்கிறது. அங்கே வெறுப்பு இல்லை, அங்கே அன்பு மலர்கிறது. அங்கே தூரம் இல்லை, அங்கே இணைப்பு உருவாகிறது. என் பிள்ளையே, நான் உன் குடும்பத்தின் வலியை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். அந்த வலி இன்று சாட்சியாக மாறுகிறது. அந்த சாட்சி உன் தலைமுறையிலும் ஒலிக்கும். நீ உன் வீட்டை பார்த்து சொல்லுவாய், நான் ஒரு காலத்தில் சண்டையின் நடுவில் இருந்தேன். ஆனால் இப்போது தேவ கிருபையின் நடுவில் இருக்கிறேன். இனி உன் வீடு தேவ கிருபையின் வாசஸ்தலமாக இருக்கும். அங்கு அமைதி, அன்பு, மகிழ்ச்சி, நம்பிக்கை ஆகியவை மலரும். அந்த வீடு வலியின் அடையாளம் அல்ல, வாக்குத்தத்தத்தின் அடையாளம். நான் சொல்கிறேன், உடைந்த குடும்பத்தை ஒன்றாக்கும் தேவ கிருபை உன் வீட்டில் தங்கிவிட்டது. அது உன் தலைமுறைகளில் பெருகட்டும். அது உன் பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கும் ஆசீர்வாதம் தரட்டும். இனி உன் இல்லத்தில் இருள் இல்லை, ஒளி மட்டுமே. இனி உன் உறவுகளில் பிளவு இல்லை, இணைப்பு மட்டுமே. இனி உன் இதயத்தில் துக்கம் இல்லை, நன்றி மட்டுமே. என் பிள்ளையே, நம்பு. நான் உன் குடும்பத்தை குணப்படுத்தியிருக்கிறேன். நான் உன் இல்லத்தை ஆசீர்வதித்திருக்கிறேன். நான் உன் தலைமுறைகளை பாதுகாத்திருக்கிறேன். இனி உன் வீட்டின் கதவுகளில் தேவ கிருபையின் வாசனை நிலைத்திருக்கும். நீ உன் குடும்பத்தை பார்த்து சிரிப்பாய். ஏனெனில் நீ உன் கண்களால் தேவ கிருபையின் அதிசயத்தை பார்க்கப் போகிறாய். உடைந்த குடும்பம் குணமடைந்தது. பிரிந்த இதயங்கள் ஒன்றானது. தேவ கிருபை உன் வீட்டில் தங்கிவிட்டது. நான் பேசினேன், அது நிறைவேறும்.